ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து பீட்ரூட் ரைஸ் வந்துட்டு குக்கரில் செஞ்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வியூ பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து ரைஸ் தனியாக வச்சு பீட்ரூட் வதக்கிட்டு தான் நான் மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பாப்பா சாப்பிட மாட்டேங்கிறா. ஸோ அதனால் நம்ம வந்து குக்கரில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து 1.5 டம்ளர் நான் வந்து ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். குக்கர் வச்சாச்சு. இப்போது தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் நிறைய சேர்த்தா தம்பிக்கு பிடிக்காது, கம்மியாக ஏதாவது போட்டோம்னா பாப்பாவுக்கு பிடிக்காது. எப்படி செய்கிறது ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி. ஓகே, இப்போ வந்து ஸ்பைசஸ் வந்து நான் சும்மா ஒன்று ஒன்று ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பீட்ரூட் ரைஸுன்றதுனால நம்மளுக்கு ஸ்பைசஸ் நிறைய ஆட் பண்ணோன்னா அது வந்து பிரிஞ்சி மாடுலேஷனில் ஆகிடும். ஸோ அதனால் சும்மா அந்த பீட்ரூட் ஸ்மெல் போகிறதுக்காக ஒன்று ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து பீட்ரூட் சாப்பிடாத பசங்களுக்கு, இந்த மாதிரி பெரியவங்களுக்காகட்டும், பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே உப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடும் வெங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சமே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறேன். கூடவே வந்து நான் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சையாக காயில் வரும் இல்லையா, அந்த பீஸ் தான் இது. இது நான் உரித்து வச்சுருந்தேன். எப்பவுமே நிறைய வாங்கி உரித்து வச்சுப்பேன். நிறைய என்னென்ன செய்யணுமோ அதுக்கு தேவையான அப்போல்லாம் நான் ஆட் பண்ணிக்குவேன். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். புதினா வந்து நான் சேர்த்துக்கலை, வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணிக்கலை. இதுவே நல்லா தான் வந்திருந்தது. பீட்ரூட்டில் ரொம்ப ஹெல்த்தி, இம்யூனிட்டி பவர் இருக்குது, ப்ளட்டு காக நிறைய இருக்குது. உங்களுக்கே தெரியும், தெரியாதவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இப்போ வந்து திருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணிக்கிட்ட போகிறோம். ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இது வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம் சொல்லிட்டு சும்மா ஒரு நாள் வதக்க மட்டும் வதக்கிக்கலாம். கலர் வந்து நம்மளுக்கு அந்த பீட்ரூட் கலரே வந்துடும். நம்ம யூஸ்வலாக செய்கிற அதே பிரிஞ்சி டைப்பில் தான் நான் வந்து வெஜ் பிரிஞ்சி லைக் பிரியாணியோ என்ன நம்ம செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். என்ன ஒன்று அதுக்கு ஸ்பைசஸ் எல்லாம் நிறையா போடுவோம், மசாலாஸ்லாம் ஆட் பண்ணுவோம். நான் இதுக்கு எந்த மசாலாவுமே ஆட் பண்ணிக்கலை. காரத்துக்கும் நான் எதுவுமே சேர்த்துக்கவே இல்லை. அந்த 2 பச்சை மிளகா மட்டும்தான். பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் தான் 1.5 டம்ளர் நான் ரைஸ் வந்து ஊற வச்சேன். அதுலேயே நான் வந்துட்டு ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி இல்லைங்களா, நான் வந்து 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கிட்டேன் தண்ணி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இல்லை உப்பு கம்மியாக இருந்தாலும் தெரியாது, எப்படியுமே லைட்டாக கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும் பீட்ரூட் ரைஸ்ன்றதுனால.
இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து கழுவி வச்சுருக்க ரைஸ் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரே கையால் என்னால் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டே மிக்ஸ் பண்ண முடியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நாம் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். எப்போவுமே நான் பாஸ்மதி ரைஸாக இருந்தாலுமே 2 விசில் விட்டுருவேன். இதுக்கு ஆப்டாக வந்து நான் வந்து பக்கத்தில் சேனக்கிழங்கு இருக்கு இல்லையா, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அதை நான் வறுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பீட்ரூட் ரைஸ் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பசங்களுமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. பாப்பா சாப்பிடவே மாட்டான், ஆனால் அவளுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனிமேல் இந்த மாதிரியே செஞ்சு தாங்க மாமி சொல்லிட்டாங்க. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ லன்ச் வந்து நான் பேக் பண்ணிட்டேன். இதுக்கு ஆப்டாக சேனக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கும் வந்தாச்சு. நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care all.